சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
திருமலை பெருமாள் கோவிலில் சாந்தி ஹோமம் செய்யப்பட்டு விட்டதால் அனைத்தும் தூய்மையாகிவிட்டதாக கோயிலின் தலைமை அர்ச்சகர் கிருஷ்ண சேஷால சுவாமி தெரிவித்துள்ளார். ஆந்திர பிரதேச முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மாட்டுக் கொழுப்பு கலந்திருப்பதாக அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கடந்த பதினெட்டாம் தேதி தெரிவித்தார். இதையடுத்து இந்த விவகாரம் பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. இதை கருத்தில் கொண்டு திருப்பதி பெருமாள் கோவில் சாந்தி ஹோமம் செய்யப்பட்டது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய திருப்பதி பெருமாள் கோவிலின் தலைமை அர்ச்சகர் கிருஷ்ண சேஷால சுவாமி, பஞ்சகவ்யம், கோவில் வளாகம், லட்டு தயாரிக்கும் சமையலறை, விநியோகிக்கும் இடங்கள், மலையில் உள்ள பிற கோவில்கள் ஆகிய அனைத்து இடங்களிலும் புனித நீர் தெளிக்கப்பட்டு தூய்மைப்படுத்தப்பட்டு விட்டதாக தெரிவித்தார். அனைத்தும் தூய்மையாகி தற்போது கோவில் வளாகம் இயல்பு நிலைக்கு வந்துவிட்டதாகவும், பக்தர்கள் இனி கவலைப்படாமல் திருப்பதி கோவிலுக்கு வர வேண்டும் என்றும், லட்டுகளை வாங்கி குடும்பத்தோடு பகிர்ந்து உண்ண வேண்டும் என்றும் தலைமை அர்ச்சகர் கேட்டுக்கொண்டார்.